நிச்சயமா கைது செய்யத்தாங்கண்ணா போறாங்க.
பிரதானமாக சொல்றாங்க.
நீங்க பாருங்க, 2G கேஸ்ல முதல் நாளே கைது பண்ணாங்களா? 2G கேஸ்ல எல்லா வீட்லயும் ரைடு பண்ணோடனே கனிமொழி அக்கா அப்படியே வேன் ஜீப்பை திறந்து அக்கா உள்ள உட்காருங்க, திகார் ஜெயிலுக்கு வண்டியை விடுறான்னு சொன்னாங்களா? அதனால் நிச்சயமாக யாராவது திமுக அது போல பகல் கனவு கண்டுட்டு இல்ல நம்ம ஊழல் பண்ணிட்டோம் தப்பிச்சுக்கிட்டோம் யார் நினைத்தாலும் கூட ஈடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை.
நாங்க வந்து மத்திய அரசு சொன்னதை மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் நாங்க தென் மாநிலம் வந்து சிறப்பா செயல்பட்டோம், ஆனா வட மாநிலங்கள் சரியா செயல்படல. அதனால மக்கள் தொகை அழிவு பரப்பளவு அடிப்படையிலயோ அவங்க வந்து மறுசீரமைப்பு போனா கூடுதலான தொகுதி வருது. நாங்க மத்திய அரசு சொன்னதை ஃபாலோ பண்ணதுல எங்களுக்கு தண்டனையா அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்கண்ணா, மக்கள் தொகை அடிப்படையிலே வராது என்று சொல்லிய பிறகு திமுக அரசு சொல்லக்கூடிய வாதம் எங்க வருதுங்கண்ணா? மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது என்று சொல்லிய பிறகு திமுக சொல்லக்கூடிய காரணத்துல என்ன நியாயம் இருக்குங்கண்ணா? நாம் இன்னைக்கு 1971 மக்கள் தொகை அடிப்படையில வைத்த 39 எம்பிக்களை பேசுறோம், 543. அதே விகிதாச்சார அடிப்படையில உயர்வு இருக்கும் என்று சொல்லும் பொழுது திமுக சொல்லுகின்ற அந்த காரணமே தவறு தானே. இன்னைக்கு திமுக இங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க. எத்தனை, குறிப்பாக மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க. நான் வரமாட்டேன், எனக்கு இதை விட இன்னொரு பிரச்சனையா பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய கவனம் இங்கே திசை திருப்ப விட மாட்டேன் என்று ஆம் ஆத்மி கட்சி வந்திருக்கிறாங்க. ஏன் இதே திமுக வடக்கில் இருக்கக்கூடிய இந்தியர்களை எத்தனை முறை தவறா பேசியிருக்கிறாங்க? அதையெல்லாம் வந்திருக்கக்கூடியவர்கள் கேட்டுட்டு போவாங்களா? பஞ்சாபினுடைய முதலமைச்சர் கேட்டுட்டு போகணும், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கேட்டுட்டு போகணும், அவங்களும் வந்திருக்கிறாங்க கேட்டுட்டு போகணும். அதனால் இவர்கள் வந்து இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு. ஏன் நேற்று முன்தினம் கூட ஒரு அமைச்சர் பன்னிக்குட்டி போடுற மாதிரி வட இந்தியால பன்னிக்குட்டி போடுற மாதிரி போடுறாங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நியாயமா? இதெல்லாம் தமிழகத்தினுடைய மக்களுடைய வெளிப்பாடா இதை போன்ற பேச்சுக்கள் எல்லாம்? ஆனால் வெறும் ஏமாற்று வேலை, பித்தலாட்டு வேலை மட்டும் செய்து இந்த நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் என்று அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்.
1000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி மதுபான கடைகள் முன்பாக போராட்டம் வந்து நடத்தியிருக்கீங்க. இடியில ஒரு குறிப்பிட்டு ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க. எந்த இடத்துல ஊழல் நடந்தது, அப்படி ஊழல் நடந்தா கைது செய்ய வேண்டியதுன்னு ஒரு குற்றச்சாட்டு பிரதானமாக சொல்றாங்க.
நிச்சயமா கைது செய்யத்தாங்கண்ணா போறாங்க. நீங்க பாருங்க, 2G கேஸ்ல முதல் நாளே கைது பண்ணாங்களா? 2G கேஸ்ல எல்லா வீட்லயும் ரைடு பண்ணோடனே கனிமொழி அக்கா அப்படியே வேன் ஜீப்பை திறந்து அக்கா உள்ள உட்காருங்க, திகார் ஜெயிலுக்கு வண்டியை விடுறான்னு சொன்னாங்களா? எந்த ஒரு வழக்குமே எந்த ஒரு ரைடுமே அன்னைக்கே கைது பண்ண மாட்டாங்க.
அந்த வழக்குல அவங்க விடுதலை வெளியில வந்தாங்க.
ஆனால் யாரும் பண்ண மாட்டாங்க. அது இன்னும் அப்பீல் இருக்குண்ணே, அது இப்ப அப்பீல் இருக்கு. இப்போ ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்துட்டீங்க நீங்க சொன்னா கூட அது இன்னைக்கு அப்பீல் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல போயிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு திமுக நீங்க ரைடு பண்ணீங்க, நைட்டை ஏன் கைது பண்ணல, அப்ப நாங்க குற்றவாளிகள் இல்லை என்கிற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ரைடு பண்ணதுக்கு அப்புறம் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க, டாக்குமெண்ட்டை எடுக்கிறாங்க, செக் பண்ண போறாங்க, தொடர்ந்து நடக்க போகுது. செந்தில் பாலாஜியினுடைய அவர்களுடைய கைதன ஒரே நாள்ல நடந்துச்சா? ரைடு எப்ப நடந்துச்சு? ஆனால் நிச்சயமாக யாராவது திமுக அது போல பகல் கனவு கண்டுட்டு இல்ல நம்ம ஊழல் பண்ணிட்டோம் தப்பிச்சுக்கிட்டோம் யார் நினைத்தாலும் கூட இடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. இடி போன்ற ஒரு அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும். அதுவும் இந்த 1000 கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த டாஸ்மார்க் ஊழல் இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு ஊழலாக, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
அது ரெண்டு விஷயம் சொல்றாங்க. டெல்லியில அதே போல பண்ணாங்க பிஜேபி, தமிழ்நாட்டுல வந்து கையில எடுக்கிறாங்க. ஆனா நேரடியாக அரசு துறையில 1000 கோடி ரூபாய் ஊழல் இல்ல, ஒப்பந்தம் எடுக்கிற மையமாக வச்சு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, அது வெறும் குற்றச்சாட்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா அது திமுகவுடைய வாதம். திமுக இன்னொரு வாதமும் சொன்னாங்க. எனக்கு இடி நடவடிக்கை எடுத்திருப்பதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுடைய காலத்துல போட்ட எந்த எஃப்ஐஆர் இல்ல. 2021 மே மாசத்துல நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம், எங்க ஆட்சியில போட்டதில்லை. இடியினுடைய அபிடவிட் கோர்ட்ல பார்த்திருந்தீங்கன்னா 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதில் கோட் பண்ணிருக்காங்க. பல எஃப்ஐஆர் கோட் பண்ணிருக்காங்க 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு. அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க. செகண்ட், இன்னைக்கு தமிழகத்துல எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயம், 10 ரூபா 20 ரூபா ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய போட்டோலாம் ஒட்டுறான். இங்க எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்க விற்கிறோம்னா அதை எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு யார் டாஸ்மாக்கு போற சகோதரர்களுக்கு கூட எம்ஆர்பி ரேட்டு கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம். அது மட்டும் இல்ல, தொடர்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜெகத் ரட்சகன் அவங்க 2019 அக்கார்டு அவங்க வீட்டுல நடந்த ரைடு, நான் இன்னைக்கு சொல்ல அக்காடை பத்தி, அன்னைக்கே 1000 கோடி ரூபாய் என்று இன்கம் டாக்ஸ் சொன்னாங்க. அவருடைய சாராய ஆலையில வரி ஏய்ப்பு நடந்திருப்பது. அதனால் தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு சொல்ல நாளைக்கு சொல்லலாம், இடியும் இங்க தான் இருக்க போது, திமுகவும் இங்க தான் இருக்க போது, நீங்கள் இங்க இருக்க போறீங்க, நான் இங்க தான் இருக்க போறேன். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல இந்த ஊழலினுடைய பரிணாமத்தை நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க, நானும் பார்க்கத்தான் போறேங்க.